எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது வருடத்தின் முதல் நாள், அதாவது 2025வது வருடத்தின் முதல் நாளன்று இந்த ஒரு விஷயத்தை யார் செய்தாலும் அவர்களுக்கு 2025வது வருடம் எல்லாம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. வாழ்க்கையில் அவங்க 2025வது வருடத்தில் எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நினச்சி இதை செஞ்சாங்கன்னா 2025வது வருடத்தில் அது நிச்சயமாக கைகூடுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவை முழுமையாக பாருங்கள். பல தகவல்கள் இந்த பதிவில் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. அதாவது புது வருடம் பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த புது வருடத்தினுடைய முதல் நாள் நமக்கு ரொம்ப முக்கியமானது. முதல் நாள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானேங்க. அந்த முதல் நாளில் நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வருடமே அமையும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் சரியாக வைக்கணும். அப்படி வைக்கும்போது தான் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ஸ்டார்டிங்கும் சரியாக வைக்கல, ஃபினிஷிங்கும் சரியாக வைக்கல அப்படின்னா அது நம்மளுக்கு சரியானபடிக்கு உங்களுக்கு ஒரு கோடாக அமையாது. ஸோ இந்த 2025வது வருடம் முழுவதும் உங்கள் நேர்கதியில் பயணிக்க வேண்டும். கரெக்டாக இருக்கணும். தொட்டதெல்லாம் வெற்றியாகணும். எது செஞ்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டாக இருக்கணும். மற்றவர்களுடைய அன்பு கிடைக்கணும், ஆதரவு கிடைக்கணும். தொழில் செய்கிறதா இருந்தால் அதில் வளர்ச்சி கிடைக்கணும். வியாபார தடைகள் நீங்கணும். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கணும். இந்த மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களை நீங்கள் செய்த போதிலும் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சிட்டிங்கன்னா வருடமெல்லாம் உங்களுக்கு நவகிரகங்களே துணையாக இருக்கும். எப்படிங்க? நவகிரகங்களும் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஜோதிட ரீதியாக 9 கிரகங்களில் குரு என்று சொல்லக்கூடிய கிரகத்தை மிக முக்கியமான கிரகமாக சொல்லப்படுகிறது. குருவை புத்திரகாரகன் என்று ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அதாவது குழந்தை செல்வத்தை கொடுக்கிறவர் குரு, மற்றும் நல்ல குடும்ப வாழ்வை கொடுப்பவர் குரு. குரு எங்கு அமர்ந்திருந்தாலும், அவர் வந்து பாதகமான இடத்துல ஒருவேளை அமர்ந்திருந்தாலும், அதாவது இந்த 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல சுபகிரகங்கள் அமரக்கூடாது. குருவுக்கும் அது பொருந்தும். இப்படி சுபகிரகங்கள் அமர்ந்தது, அதாவது மறைவு ஸ்தானத்தில் அசுபகிரகங்களும் சுப வீடுகளில் நல்ல இயற்கை சுபகிரகங்களும் அமர வேண்டும்.
சரிங்களா? எந்த கிரகமுமே கெட்டதும் இல்லை, எந்த கிரகமுமே நல்லதும் இல்லை. அதனுடைய தன்மை, அதனுடைய சுபாவம். இப்போ வந்து யமதர்மர் இருக்கிறார், அவருடைய வேலை என்ன? உயிரை எடுப்பது. அதனால யமன் வந்து கெட்டவர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அவருடைய வேலை அது. இப்போ சனி பகவான் இருக்கிறாரு, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியது தான் சனி பகவான். அவர் வந்து நமக்கு வந்து பலன்கள் தராரு இந்த மாதிரி அப்படிங்கிறதுனால அவர் வந்து நம்ம கெட்டவர், அவர் வந்து தீய கடவுள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் குருவினுடைய வேலை பாதகமான இடத்துல அமர்ந்தாலும், அவர் வந்து பாதகமான நிலையை கொடுத்தாலும் அவருடைய பார்வை எப்பவுமே சுபத்தன்மையோட தான் இருக்கும். குரு மறைவு வீட்டில் இருந்து பார்த்தாலும் அல்லது பாதகமான பகை வீட்டில் அமர்ந்து பார்த்தாலும் எங்க இருந்து பார்த்தாலும் கண்டிப்பான முறையிலே அவரினுடைய பார்வை சுபத்தன்மையோட இருக்கும். அவருடைய பார்வை என்ன எங்கங்க? 5, 7, 9 இந்த 3 இடங்கள்ல தான் குரு பார்ப்பார். குரு பலம் ஒரு ஜாதகருக்கு கிடைத்து விட்டது என்றால் அவர்களால் எதையும் சாதிக்க முடியும். ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், குரு நல்லா இருக்கிறாரான்னு பார்ப்போம். குரு கெட்டு விட்டால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக பல அவஸ்தைகளை அடைய வேண்டியிருக்கும். மற்ற கிரகங்களுடைய துணையை கொண்டு தான் முழு பலன்னு சொல்ல முடியும். பட் குரு கெட்டுட்டாருன்னா ஒரே வார்த்தையில சொல்ல முடியும், குழந்தைகளால் பயன் இல்லைன்னு சொல்லுவோம். நோ யூஸ், குழந்தைகளால் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்றது. குரு கெட்டுட்டார் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையும் சரி இருக்காது அவ்வளவா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குரு கெடுறதுக்கு பல ஜோதிட விதிகள் இருக்கு, எல்லாத்துக்கும் உட்பட்டு கெட்டு விட்டாருன்னா இதெல்லாம் உண்மையாலுமே பலிதமாகும், உண்மை. ஸோ அப்பேற்பட்ட குரு பகவானாகப்பட்டவர் நமக்கு கை கொடுத்தால், அவர் வந்து நம்ம கையை பிடிச்சி நான் இருக்கிற வான்னு நம்மளை வந்து வழி நடத்தினார்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த வழி நடத்தக்கூடிய நிலையை நாம் 2025வது வருடத்தில் உருவாக்க வேண்டும். 2025வது வருடத்தின் முதல் நாளில் நாம் அந்த குருவை நம் கையை பற்றி கொண்டு நம்மளை வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா ஒரே ஒரு சின்ன பரிகாரம். இதுக்கு என்ன தேவைன்னா உங்களுக்கு அகல் விளக்கு தேவை. 2 அகல் விளக்கு போதும். ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு, சுத்தமான அகல் விளக்காக வாங்கிட்டு அதை ஒரு முறை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு காய வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா பல பேர் அகல் விளக்கு அப்படியே அப்படியே கோயிலுக்கு வெளியில் விற்கிறாங்க, அப்படியே வாங்குறாங்க, அப்படியே உள்ளே போய் தீபம் போடுறாங்க. இது தவறு. ஏன்னா ஒவ்வொரு பொருள்களுமே தோஷங்களை பெற்றது. அப்படி இந்த மண் அகல் விளக்குக்கும் தோஷம் இருக்குது. மண் தோஷம் அப்படின்னு அதனோட பேர், மண்ணு தோஷம் அப்படின்ட்டு பேர். ஸோ அந்த அகல் விளக்குக்கு இருக்கிற அந்த மண் தோஷத்தை நீக்கணும். அப்போ என்னங்க பண்ணணும்? எப்படிங்க தோஷத்தை நீக்கணும்? அதை வந்து தண்ணியில் ஒரு முறை போட்டு அலசி எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுட்டா தோஷம் நீங்கிடும். ஸோ முன்னாடி நாளே இப்போ நீங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறீங்கன்னா முன்னாடி நாளே விளக்குகளை வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு செட் ஆஃப் விளக்கு வாங்கிட்டு வரணும். ஒரு 50 விளக்கு வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
சரிங்களா? காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த விளக்கை தான் நம்ம பயன்படுத்தணும். ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு போதுமானது. நிறைய தேவை அப்படிங்கிறது கூட இல்லை, ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு போதும். அதில் நாம் பசு நெய்யை ஊற்றணும். திரவியங்களிலேயே மிக உன்னதமான திரவியம் பசு நெய் திரவியம். பசு நெய்யால் அந்த விளக்கில் முதல்ல நெய்யை தான் ஊற்றணும் அந்த விளக்கில். ஏன்னா பல பேர் வந்து திரியை போட்டுட்டு திரவியத்தை ஊற்றுவாங்க, அது தவறு. எப்பயுமே காலியான விளக்கில் திரி போடக்கூடாது. ஃபஸ்ட்டு திரவியத்தை தான் ஊற்றணும். பசு நெய்யை ஊற்றிட்டு நூல் திரி, என்ன நூல் திரி? மஞ்சள் நூல் திரி. இதுதான் அதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏங்க மஞ்சள் நூல் திரியை பயன்படுத்துகிறோம்? மஞ்சள் அப்படிங்கிறது குருவினுடைய நிறம். மஞ்சள் நூல் திரி அப்படிங்கிறது இந்த விளக்கை எரி வைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த மஞ்சள் நூல் திரியை நாம் பயன்படுத்தினோம். கடையில் விற்கும் மஞ்சள் நூல் திரின்னு கேட்டால் கடையில் விற்கும். இல்லை உங்கள்கிட்ட மஞ்சள் நூல் இருந்தால் அதை நீங்கள் வந்து திரித்து பயன்படுத்தலாம். இல்லை வெள்ளை நூல் இருந்ததுன்னா அதை வந்து மஞ்சள் தண்ணியில் போட்டு நினச்சிட்டு நல்லா உலர வச்சுட்டு அதை வந்து திரியாக மாற்றி அதை வந்து அகல் விளக்கில் போட்டுட்டு பசுனை ஊற்றிட்டு தீபம் போடலாம். இப்படி மஞ்சள் நூல் திரியான தீபம் போட்டு நம்ம வந்து யாருக்கு போடணும்? நவகிரகங்களுக்கு போடணும். நவகிரகங்களை குரு அப்படின்னு இருக்கக்கூடியவருக்கு நாம் போடணும். போட்டுட்டு கும்பிடணும், வணங்க வேண்டும். இப்படி வணங்கினோம் என்று சொன்னால் குருவினுடைய பரிபூரண திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பவே மாட்டீங்க. 2025 வருடத்தில் பயங்கரமான முன்னேற்றம் கிடைக்கும். ஒரே நாள் மட்டும் செய்யுங்க. 2025 வருடம் புத்தாண்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே அதை போயிட்டு குளிச்சுட்டு அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு இந்த ரெண்டு விளக்குகளையும் தீபம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு, தட்சணாமூர்த்திக்கு தனி சன்னதி இருக்கும் சிவாலயங்களில். தட்சணாமூர்த்தி நவகிரகங்களில் குரு இருப்பார். அவர் வந்து கிரக ரீதியாக குரு அப்படின்ட்டு குருன்ற தோற்றத்தில் இருக்கக்கூடியவர் தட்சணாமூர்த்தி சிவன் அம்சம். அவருக்கு போயிட்டு கொண்டக்கடலை மாலை முடிஞ்சா சாற்றிட்டு வணங்கிட்டு வந்தோம்னா மேலும் விசேஷம், மேலும் விசேஷம். கும்பிட்டுட்டு வந்தால் உங்களுக்கு 2025 வருடம் முடிவதற்குள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோக பலன்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக, எல்லா விதத்திலும் பல்வேறு விதமான யோக பலன்கள் நிச்சயமாலும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. யாராக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, இவங்க அவங்கன்னு நாம் சொல்லலை.
எவர் இதை செய்தாலும், குரு வந்து உங்களுக்கு பாவராகவே இருந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் குரு பாவராகவே இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு புனித பலன்கள் தான் உண்டு. நவகிரகங்களுடைய குருவினுடைய வீடு தனுசுமனை, மீனமனை, இதுக்கு தான் நட்பு பகை. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே நட்பு சமபலத்தோடு இருக்கும். இந்த பகைங்கிறதே குருவோட வீட்டுக்கு கிடையாது. குருவோட வீட்டுக்கு எந்த கிரகமுமே பகை பண்ணாது. ஸோ குரு என்பவர் இயற்கை சுபகிரகத்தில் முதன்மையானவர். ஸோ அவரை நாம் வசீகரிப்பதற்காக செய்யக்கூடிய பரிகாரம் இது. 2025வது வருடத்தின் முதல் நாள் மறக்காமல் அதை செய்துவிடுங்கள். நிச்சயமா பலன்கள் உண்டு. கண்டிப்பாக செய்யுங்க. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.